அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். தியாகம், அர்ப்பணிப்பு, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக ஒற்றுமை, இறையச்சம் என்பவற்றை நினைவு கூர்ந்தவர்களாக உலகெங்கும் வாழும் முஸ்லிம் சமூகம் தியாகத் திருநாளாம் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடும் இப்பொன்னான நன்னாளில் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இன்பங்கள் நிறைந்து இனிதே வாழ வாழ்த்துகிறோம். தகப்பலல்லாஹு மின்னா வமின்கும் ஈதுக்கும் முபாரக். மகிழ்ச்சி மிக்க இந்நாளில் அல்லாவின் அன்பும் அவனின் அருளும் கிடைக்கும் வண்ணம் இஸ்லாம் கூறும் சுன்னத்தான வழிமுறையில் சிறப்பாக கழிப்போமாக. பெருநாள் தினத்தில் எல்லா நேரங்களிலும் ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்றாம் நாள் சூரியன் மறையும் வரையுள்ள காலப்பகுதியில் ஃபர்தான தொழுகைக்கு பின்னும் குர்பான் மிருகங்களை காணும் நேரங்களிலும் அல்லாவின் பெருமையை பறைசாட்டும் தக்பீரை அதிகம் அதிகம் கூறுவோமாக. பெருநாள் தினத்தில் அதிகாலையில் குளித்து புத்தாடை அணிந்து நறுமணம் பூசி தக்பீர் கூறியவர்களாக மஸ்ஜிதுக்கோ திடலுக்கோ சென்று பெருநாள் தொழுகையை நிறைவேற்றி நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் தியாக சின்னங்களில் ஒன்றான உல்ஹியா வணக்கத்தை வசதி படைத்தோர் நிறைவேற்றி நன்மைகளை அடைந்து கொள்வோமாக. உற்றார் உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து முசாஃபஹா செய்து பெருநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். மனக்கசப்புகளையும் கோபதாபங்களையும் மறந்து மன்னித்து எமது ஒற்றுமையை பறைசாட்டும் நாளாக இந்நாளை ஆக்கிக் கொள்வோமாக. ஏழைகள், அனாதைகள், விதவைகள் போன்று எமது சமூகத்தில் உள்ள பின்தங்கியோருக்கு உதவிக்கரம் நீட்டுவோமாக. எமது விபது விருந்துபசாரங்களிலும் அவர்களையும் இணைத்துக் கொள்வோமாக. இவ்வாறான நற்காரியங்களில் இந்நாளையும் இதை அடுத்து வரும் மூன்று நாட்களையும் கழிப்பதன் மூலம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவர்களாக ஆகுவோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்வோமாக. குறிப்பாக இந்நாட்களில் ஆண் பெண் கலப்பு நிகழ்ச்சிகள், எல்லை தாண்டி ஆடல் பாடல்கள், களியாட்டங்கள், வீண் விரயங்கள் போன்றவற்றை தவிர்ந்து கொள்வதில் அதிகம் கவனம் செலுத்துவோமாக.
இன்றைய போல் என்றும் மகிழ்வோடு இனிதே வாழ வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு முறை தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் ஈதுக்கும் முபாரக் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.